திருச்சிற்றம்பலம். உங்களது அன்பு நண்பன் சிவதாசன் பேசுகின்றேன், சென்னை ஆலப்பாக்கம் பகுதியிலிருந்து. இன்றைய தினம் நாம் காண இருக்கின்ற பதிவு பஞ்சமூர்த்திகள் என்னும் பதிவாகும். சிவாலய பெருந்திருவிழாவின் பொழுது தினமும் நடைபெறும் திருவீதி உலாவில் ஐந்து மூர்த்திகள் எழுந்தருளுகின்றனர். இவர்கள் முதலாவதாக விநாயகர், இரண்டாவதாக முருகர், மூன்றாவதாக சிவபெருமான், நான்காவதாக உமாதேவியார், ஐந்தாவதாக சண்டிகேஸ்வரர் ஆகியோராவர். இவர்களையே பஞ்சமூர்த்திகள் என்று அழைக்கின்றோம். பெருந்திருவிழாவின் முதல் அங்கமாக நடைபெறும் கொடியேற்றத்தின் போது இவ்வைந்து மூர்த்திகளும் கொடிமரத்திற்கு முன்பு எழுந்தருளுகின்றன. இவர்கள் முன்னிலையில் விரிவான பூஜைகளும் கொடியேற்றமும் தொடர்ந்து திருவீதி உலாவும் நடைபெறுகின்றது. திருவிழாவின் பத்து நாட்களில் காலை, இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் வீதியுலா நடைபெறும். விழாவின் இறுதியில் இவர்களின் முன்னிலையில் கொடியிறக்கம் பெற்று விழா நிறைவு பெறுகின்றன. சில தலங்களில் பகலில் சந்திரசேகரர் விழாவும் இரவில் பஞ்சமூர்த்திகளின் புறப்பாடும் நடைபெறுகின்றன. பொதுவாக இவ்வரிசையில் உள்ள விநாயகப் பெருமான் பெருச்சாலி வாகனத்திலும், முருகர் மயில் வாகனத்திலும், சிவபெருமான், உமாதேவியர், சண்டேஸ்வரர் ஆகிய மூவரும் இடப வாகனங்களிலும் வலம் வருகின்றனர். சிறப்பான திருவிழாக்களையொட்டி இவர்கள் வலம் வரும் வாகனங்களின் வரிசையும் மாறி வரும். இவற்றை பற்றி வருங்காலத்தில் வரும் பதிவில் காணலாம். திருவண்ணாமலை, திருக்கழுக்குன்றம் முதலிய பெரிய தலங்களில் ஐந்து மூர்த்திகளுக்கும் ஐந்து தேர்கள் உள்ளன. இவற்றில் ஐந்து மூர்த்திகளும் வலம் வருகின்றன. இதனை பஞ்சரத உற்சவம் என்பர். இவ்வரிசையில் எழுந்தருளும் விநாயகர் நின்ற நிலையில் நாற்கரம் கொண்டு அவற்றில் முறையே பாசம், அங்குசம், தந்தம், மோதகம் ஆகியவற்றை தாங்கி அருள் பாலிக்கிறார். மூலவராக அமையும் விநாயகரை அமர்ந்திருப்பது போலவும், உலா திருமேனியாக உள்ள விநாயகரை நிற்பவராகவும் அமைப்பதே மரபாகும். அடுத்தவரான முருகப்பெருமான் இரு பெரும் தேவியர்களுடன் காட்சியளிக்கின்றார். இவரும் நின்ற நிலையில் நாற்கரங்களில் சக்தி, குலிசம் என்னும் படைக்கலங்களுடன் அபய வரத முத்திரைகளை தாங்கியவராக விளங்குகின்றார். மூன்றாவதான சிவபெருமான் தன் இணை பிரியாத பராசக்தியுடன் வீற்றிருக்கின்றார். இருவருக்கும் இடையில் முருகப்பெருமான் குழந்தை வடிவில் காட்சியளிக்கின்றார். இவ்வடிவம் சோமஸ்கந்த மூர்த்தி என அழைக்கப்படும். சிவமூர்த்தங்கள் யாவற்றிலும் உயர்ந்தது இதுவே என்பதால் பெருந்திருவிழாவில் இவரை முதன்மை மூர்த்தியாக வைத்து வணங்குகின்றனர். இவருக்கு பெரிய நாயகர் என்ற பெயரும் உண்டு. நான்காவது மூர்த்தியாக உமாதேவியார் நின்ற நிலையில் காட்சியளிக்கின்றாள். முன் சொன்ன சிவபெருமான் அருகில் வீற்றிருக்கும் பராசக்தியும் இவளே. அது இறைவனோடு இணை பிரியாத நிலை. இது அன்பர்களுக்கு தாயாகி வந்து தனித்த வடிவமாகும். இவ்வாறு இரண்டு முறையில் அன்னை இடைபெறுவது இடம்பெறுவது இங்கு நோக்கத்தக்கதாகும். ஐந்தாவதாக வருபவர் சண்டிகேஸ்வரர். இவரும் மூலவராக இருக்கும் பொழுது அமர்ந்த நிலையிலும் இப்படி உலாவரும் போது நின்றவாறும் காட்சியளிக்கிறார். அபூர்வமாக சில தலங்களில் அமர்ந்த வடிவில் உலாவரும் சண்டிகேஸ்வரரையும் காணலாம். திருவிழா நாட்களில் இந்த ஐந்து மூர்த்திகள் வீதிகளில் வலம் வருவது கண்கொள்ளா காட்சியாகும். இந்த வரிசையில் சிவபெருமான், அவருடைய ஒரு பகுதியான உமாதேவியார், அவர்களின் குமாரர்களான விநாயகர், முருகர் ஆக நால்வரும் கடவுளாக விளங்க, ஐந்தாவதாக உள்ள சண்டிகேஸ்வரர் மானிடராக விளங்குகின்றார். மனிதன் தன் அளவற்ற பக்தியால் இறைநிலையை அடைந்துவிட முடியும் என்பதை எடுத்துக்காட்டவே கடவுள் குடும்பத் தொகுதியுடன் சண்டிகேஸ்வரர் சமநிலையில் வைத்து எண்ணப்படுகிறார் என்பது அன்பர்களின் கூற்றாகும். சிவாலயங்களில் மட்டுமல்ல, சில முருகர், விநாயகர் ஆலயங்களிலும் மேற்சொன்ன பஞ்சமூர்த்தி திருவிழாக்கள் வீதிவலம் நடைபெறுகின்றன. அச்சுக்கலை வளர்ச்சியின் தொடக்கத்தில் அச்சிடப்பட்ட அனைத்து சிவாலய விழா அழைப்பதர்களும் ஒரே வரிசையில் பஞ்சமூர்த்திகள் வாகனத்துடன் எழுந்தருளியுள்ள காட்சி இடம்பெற்றிருந்ததை காண்கிறோம். இப்போது திருவன் இப்போதும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் முதலான திருத்தலங்களில் பெருந்திருவிழாவுக்கான அழைப்பிதழ்களில் பஞ்சமூர்த்திகள் இடம்பெற்றிருக்க காண்கிறோம். தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள பஞ்சமூர்த்திகள் வரிசையில் அம்பிகைக்கு இடபத்திற்கு பதில் அன்னவாகனத்தை அமைத்துள்ளனர். திருவண்ணாமலை சண்டிகேஸ்வரருக்கு புலி வாகனம் அமைந்துள்ளதையும் அக்கோயில் அழைப்பதில் காணலாம். சிவாலயங்கள் முகப்பில் மீது ஐந்து வளைவுகள் அமைக்கப்பெற்று அவற்றில் இந்த ஐந்து மூர்த்திகளையும் வைப்பது வழக்கமாகும். என்ன நண்பர்களே, சிவாலயத்தில் உள்ள பஞ்சமூர்த்திகளை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? இவ்வாறு இறைவனின் பெருங்கருணையினால் இவற்றை தெரிந்து கொள்ளும் பெரும் பாக்கியத்தினை பெற்றோம். இறைவனுடைய தனிக்கருணையினால் அனைவரும் வாழ்வில் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்வோமாக. வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு. திருச்சிற்றம்பலம்.